அனைவருக்கும் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா மற்றும் பழனி அரிமா சங்கம் உலகத் தமிழர் ஒன்றியம் இணைந்து நடத்திய பாவேந்தர் பாரதிதாசன் விழா மற்றும் நூறாவது நாள் உலக சாதனை கவியரங்கம் மற்றும் பத்து நூல்கள் வெளியிட நிகழ்ச்சி மிக சிறப்பாக பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நடைபெற்றது. மிகச் சிறப்பாக இந்நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்த திருமதி கல்யாணி முருகேசன் அம்மா அவர்கள் மற்றும் அம்பிகாவதி சகோதரி மற்றும் ஆயிஷா சித்திக் அவர்கள் மிகச் சிறப்பாக ஏற்பாட்டினை செய்திருந்தார்கள். உமா கலைக்கூடம் நிறுவனர் ஐயா அவர்களும் அவர்களுடைய மகள்களும் இவ்விழாவிற்கு மிகவும் உறுதுணையாக இருந்தனர். பழனி நிகழ்வானது காலை ஒன்பது முப்பது மணியளவில் தமிழ்தாய் வாழ்த்துடன் மிகச் சிறப்பாக அரங்கேறியது. முதலில் நிகழ்விற்கு வந்திருந்த அனைவரையும் கு. அம்பிகாவதி பழனி ஆசிரியர் அவர்கள் மிகச் சிறந்ததொரு வரவேற்புரை வழங்கினார். தொடக்க உரையாக நம்முடைய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா ஒருங்கிணைப்பாளர் ஐயா நீலகண்ட தமிழன் அவர்கள் மிகச் சிறப்பான ஒரு தொடக்க உரையை ஆற்றினார். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் செயல்பாடுகள் குறித்தும் என்னென்ன செயல்கள் செய்கின்றார்கள், யார் யார் என்னென்ன நிகழ்வுகளை செய்கிறார்கள் என்பதை பற்றி மிக சிறப்பாக ஒரு உரையை தந்தார். இதனைத் தொடர்ந்து நம் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் மேலாண் இயக்குனர் திருமதி சிவகாமி சண்முகசுந்தரம் அவர்கள் தொடக்க உரையாற்றினார். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் செயல்பாடுகள், எத்தகைய செயல்பாடுகள் நிகழ்ந்திருக்கின்றது என்றும், எத்தனை நிகழ்வுகள் வலையொலியில் பதிவேற்றம் செய்திருக்கிறார்கள் என்றும், அதற்கு யார் யார் உதவி செய்திருக்கிறார்கள், எப்படியெல்லாம் இந்நிகழ்வு நடத்துகின்றது போன்ற ஒரு மிகச் சிறப்பான ஒரு நீண்ட உரையை தந்தார். அவரைத் தொடர்ந்து திருமதி கல்யாணி முருகேசன் அவர்கள் மிகச் சிறப்பான ஒரு தொடக்க உரையை தந்தார். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் உரிமையாளர் நீலகண்ட தமிழன் அவர்கள் நிகழ்விற்கு வந்திருக்கும் அனைவரையும் ஒருவருக்கொருவரை அறிமுகம் செய்து வைத்தார். மிகச் சிறப்பாக இருந்தது. அனைவரின் அறிமுகமும் அனைவருக்கும் அறிமுகத்தை தந்தது. கவியரங்கம் ஆயிஷா சித்திக் அவர்கள் பொறுப்பில் தொடங்கி வைக்க ஐந்து அமர்வுகளாக கவியரங்கம் மிகச்சிறப்பாக நடைபெற்றது. முதல் கவியரங்க தலைமை பவானி அம்மா அவர்கள் தலைமையிலும், இரண்டாம் கவியரங்கம் கவிப்பேரிகை ஆனந்த் அவர்களின் தலைமையிலும், மூன்றாம் கவியரங்கம் திரு மணிமொழி செல்வன் அவர்கள் தலைமையிலும், நான்காம் கவியரங்கம் திரு தனலட்சுமி மனோகரன் அவர்கள் தலைமையிலும் மிகச்சிறப்பாக நடைபெற்றது. திரு மணிமொழி செல்வன் அவர்கள் எழுதிய மாண்புமிகு மனைவி என்னும் நூல் திருமதி சிவகாமி சண்முகசுந்தரம் அவர்கள் வெளியிட அதன் முதல் பிரதி கவி பேரிகை ஆனந்த் அவர்கள் பெற்றுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து மாநில அளவில் முதல் மதிப்பெண் பெற்ற பழனியைச் சார்ந்த ஓவியா மாணவியை சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா பாராட்டி சிறப்பு செய்தது. வந்திருக்கும் கவிஞர்களை கவிஞர்களுக்கு குளிர்பானம் மற்றும் பழக்கலவை சிற்றுண்டியாக கொடுக்கப்பட்டது. மதிய உணவு மிகச் சிறப்பாக ஒரு அறுசுவை உணவு கொடுக்கப்பட்டது. மிகச் சிறப்பாக இருந்தது. இதனை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்த விழாக்குழு அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். இரண்டு மணி அளவில் மிகச் சிறப்பான நூல்கள் வெளியீடு விழா நடந்தேறியது. அதில் சங்கப்பூக்கள் ஆறு நாமார்க்கும் குடியெல்லாம் என்னும் நூல் திரு இள ஞானசேகரன் ஐயா அவர்கள் வெளியிட முதல் பிரதியை கூசி இந்திராணி அவர்கள் பெற்றுக்கொண்டார். முகங்கள் ஆறு கெஞ்சுவதில்லை என்பதை திருக்குறள் செல்வி ஈரோடு இரா ராஜாமணி அம்மையார் அவர்கள் வெளியிட அதன் முதல் பிரதியை அரங்கநாயகி கண்ணன் அவர்கள் பெற்றுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து அம்பிகாவதி அம்மா அவர்கள் நூல் உன்னால் முடியும், கல்யாணி முருகேசன் அவர்களின் நெல்மணிகள், லோகநாதன் அவர்கள், ஜாக்லின் மேரி அவர்கள் அன்னைக்கு ஓர் ஆரிராரோ எழுதிய நூல்கள் வெளியிடப்பட்டன. பிறகு சித்ராதேவி அம்மா அவர்கள் எழுதிய கல்லில் பூத்த மலர்கள், கவிஞர் மகேந்திரன் அவர்கள் எழுதிய பொய்களில் வடித்த உண்மை, கவிஞர் காப்பா விஜயகுமார் எழுதிய நீரில் பிறந்த நெருப்பு, சித்ரா இளஞ்செழியன் அவர்களின் சொல்லுக்குள் மறைந்த வார்த்தை நூல்கள் பாரதி சுடர் கவிமாமணி திரு நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களால் வெளியிடப்பட்டது. நம்முடைய நிகழ்விற்கு மிகச்சிறந்த தூண்களாக கவிப்பேரிகை ஆனந்த் அவர்களும் தட்சிணாமூர்த்தி சகோதரர் அவர்களும் மிகச்சிறப்பாக உறுதுணையாக இருந்தனர். அதனைத் தொடர்ந்து விருதுகள் வழங்கப்பட்டது. ஒவ்வொருவருக்கும் நூறு நாள் சாதனை கவியரங்கில் கலந்து கொண்டவர்களுக்கு விருதுகள் வழங்கி நிகழ்வு இனிதே தொடங்கியது. நிகழ்விற்கு வந்திருந்தவர்கள் அம்பிகாவதி அம்மா அவர்கள் பெயர்கள் குறிப்பிட ஒவ்வொருவருக்கும் அமெரிக்க முத்தமிழ் பேரவை முனைவர் ஜோ சம்பத்குமார் அவர்கள், பழனி வட்டார கல்வி அலுவலர் திரு ரமேஷ்குமார் அவர்கள், பாரதிச்சுடர் நீலகண்டமிழன் ஐயா அவர்கள், நூறு கவியரங்க நாயகி திருமதி பவானி அவர்கள் விருதுகள் வழங்கி அனைவரையும் சிறப்பித்தனர். நூறு நாள் கவியரங்கம் மிகச் சிறப்பாக நடத்திய பவானி தனஞ்சயன் அவர்களுக்கு பாராட்டும் விருதும் வழங்கி ஐயா அவர்கள் கௌரவித்தார். மிகச் சிறப்பாக இருந்தது. பலத்த கரவொலி ஓசையுடன் அம்மா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்பட்டது. உமா கலைக்கூடம் ஐயா அவர்களுக்கு அவர்களுடைய புதல்விகளுக்கும் விருதுகள் மற்றும் கேடயங்கள் வழங்கி சிறப்பு செய்தார் நம்முடைய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளர் நீலகண்ட தமிழன் ஐயா அவர்கள். இதில் மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு தமிழ் அறிஞர்களுக்கு ஓய்வூதியம் உயர்த்தியதற்காக நன்றி தெரிவிக்கப்பட்டது. மேலும் பத்து நூல்கள் வெளியிடப்பட்டது. நேரடி கவியரங்குகள் நடைபெற்று ஐம்பதிற்கும் மேற்பட்ட கவிஞர்கள் பங்கு பெற்று கவிதை வழங்கினர். கவிஞர்கள் அனைவருக்கும் பரிசுகள், கேடயங்கள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சிக்கு ஐநூறுக்கும் மேற்பட்டோர் வருகை தந்திருந்தார்கள். நிகழ்ச்சியில் நம் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் முக்கிய உறுப்பினர் திருக்குறள் செல்வி பாரதி சுடர் திருமதி ஈரோடு இரா ராஜாமணி அம்மா, அரிமா சங்கத்தைச் சேர்ந்த திரு இலா ஞானசேகரன், வட்டார கல்வி அலுவலர் திரு ரமேஷ்குமார் மற்றும் அமெரிக்க முத்தமிழ் பல்கலைக்கழகத்தின் பிரதிநிதி பேராசிரியர் முனைவர் திரு ஜோ சம்பத்குமார் அவர்களும் சிறப்பு விருந்தினராக சிறப்பாக நிகழ்ச்சியில் பங்கு கொண்டார்கள். மேலும் ஜெர்மன் தமிழருவி நடத்தும் கவிதை களத்தில் தொடர்ந்து பங்கு பெறும் திருமதி ஆயிஷா சித்திக், திருமதி கல்யாணி முருகேசன், திருமதி அம்பிகா, திரு மாசித்துரை மற்றும் நம் ஸ்டெப் டிவி மேலாண் இயக்குனர் திருக்குறள் தொண்டர் சிவகாமி சண்முகசுந்தரம் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். சிறப்பில் பெரும் சிறப்பாக பனிரெண்டாம் வகுப்பில் அறுநூறுக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது மதிப்பெண் எடுத்த மாணவியை பாராட்டி பரிசு வழங்கி சிறப்பித்தது சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா. நூறு கவியரங்குகள் சிறப்பாக நடத்திய திருமதி பவானி தனஞ்சயன் அவர்களுக்கு கோப்பை வழங்கப்பட்டது.
எல்லாவற்றிற்கும் மேல் இந்நிகழ்ச்சியை மிக சிறப்பாகவும் கவிஞர்களை சிறந்த முறையில் கௌரவித்து தமிழுக்கு சிறந்த தொண்டாற்றி வரும் நம் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளர் பாரதி சுடர் திரு நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுக்கு மிகுந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். வெற்றியான இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் நிகழ்ச்சிக்கு பெருமை சேர்க்கும் வகையில் நம் நிகழ்ச்சி பற்றி தொலைக்காட்சிகளிலும் நாளிதழ்களிலும் செய்திகள் வந்தன என்பது நம் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா குடும்பத்திற்கு மிகவும் பெருமையே. விழாவிற்கு வந்திருந்த அனைவருக்கும் நன்றிகள் கூறினார்கள். விழாவின் முடிவில் கதை சொல்லி திருமதி லீலாவதி அவர்கள் நன்றிகள் கூறினார். விழாவானது நாட்டுப்பண்ணுடன் இனிதே நிறைவுற்றது.
இது போன்ற பல நேரடி நிகழ்வுகளை நடத்தி சிறப்பாக அனைவரின் திறமைகளையும் அங்கீகரித்து பாராட்டி அவர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்துவது சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிற்கு நிகர் வேறு எதுவும் இல்லை. இதற்கெல்லாம் முக்கிய காரணமாக இருந்து செயல்படுத்தி கொண்டிருக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளர் நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை மீண்டும் மீண்டும் தெரிவித்து கொண்டு விடைபெறுகின்றோம். மீண்டும் வேறு ஒரு நிகழ்வில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி.
செய்திக்குறிப்பு திருமதி பவானி தனஞ்சயன் மற்றும் கிரிஜா ராஜசேகர் அவர்கள். உங்களுக்காக இதை வாசித்தவர் உங்கள் சிவகாமி சண்முகசுந்தரம். நன்றி.